கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு முன்னாடியே தீபாவோட மனநிலை, அவங்க ஏன் சசிக்கு எதிராக திரும்பினாங்க, இந்த மாதிரி பல பகீர் செய்திகளை தெரிஞ்சிருப்பீங்க. அந்த செய்திகளோட பின்னணியை தான் இப்போ ஒரு வார இதழ் ஆதாரப்பூர்வமா சொல்லியிருக்கு. தீபக்கோட இந்த திடீர் மாற்றம் குறித்து கார்டன் வட்டாரங்கள்ல சில பேர் சொல்லும் போது, சசிகலா சிறைக்கு போனதுக்கு அப்புறமா தீபக்கு கொடுக்கப்பட்ட மரியாதைகள்லாம் குறைக்கப்பட்டிருக்கு. இதனால அதிர்ச்சி அடைந்த தீபக் தினகரன் கிட்டக்க முறையிட்டிருக்காரு. ஆனா அவருக்கு தினகரன் முறையா பதில் சொல்லலையாம். இந்த நிலையில தான் அவர் சசிகலாவை போய் பார்த்திருக்காராம். இருந்தாலும் தீபக்கு உரிய மரியாதை அளிக்கப்படாதால அவர் தினகரனுக்கு எதிராக திரும்பி இருக்கிறதா தகவல் சொல்றாங்க. இதுதான் மீடியாக்கள்ல பரப்பப்பட்ட செய்தி. ஆனா உண்மை என்னங்கிறத அந்த வார இதழ் தெளிவா சொல்லியிருக்காங்க. நீங்களும் கேளுங்க. அதாவது தீபக் தீபா இவங்க ரெண்டு பேருக்குமே ஆரம்பத்துல இருந்தே அரசியல் மீது ஆர்வம் கிடையாதான். காரணம் சொகுசு வாழ்க்கை, சோம்பேறித்தனம், கடின உழைப்பிற்கு தயாரா இல்லாதது போன்ற பல காரணங்கள் சொல்றாங்க. ஆனா தனது அத்தை ஜெயலலிதா சேர்த்து வச்ச பிரம்மாண்ட சொத்துக்கள் ரெண்டு பேரையும் யோசிக்க வச்சிருக்கு. அதுல எவ்வளவு தேருமோ தேற்ற முடியுமோ அதை கறந்து விடுறதுங்கிற ஆசை வந்துருச்சு. தீபக் ஆரம்பத்துல இருந்தே விலை போயிட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா எவ்வளவு என்பதுல மட்டும்தான் இழுபறி. தீபா வீட்டுக்கு முன்னாடி கூடும் அப்பாவி தொண்டர்களை வச்சு காரியம் சாதிக்க என்னன்னாங்க தீபா. அவங்க நினைச்சதும் நடந்தது. பெரும் பிரச்சனைக்குரியவரா தீபா இருப்பார்னு தெரிஞ்சு பணத்தால் அடிக்க என்னன்னாங்க மன்னார்குடி ஆட்கள். ஆனா தீபாவோட குறி போயஸ் கார்டன் அல்லது கொடநாடு, பையனூர் பங்களா இதுலதான் இருந்திருக்கு. தீபக் மிடாசி பங்குதாரரா ஆகணும்னு நினைக்கிறாரு. 2 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் சசி உறவினர் ராவணன் மூலமா பேசியும் தீபா பிடிச்ச பிடியில சாதனையா இருந்தாங்களாம். ஒரு கட்டத்துல கடுப்பான நடராஜன் பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டை போட்டாரு. அவரா வழிக்கு வரட்டும், அதையும் மீறி அவர் போர்க்கொடி தூக்குனா விட்டுடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இது இன்று மாலை கடைசி பூச்சாண்டி. கட்சி ஆரம்பிச்சு குடைச்சல் கொடுக்கலான்னு முடிவுல கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று வரைக்கும் சசிக்கு ஜால்ரா அடிச்ச தீபக்கும் தீபா கூட கை கோர்க்காரு. அப்பாவி அம்மாவின் தொண்டர்களும் தீபா பின்னாடி அணிதிரண்டு போராடி அடி வாங்கி சாவாங்க. தீபா பேரம் பேசி ஜெயலலிதாவோட அசையா சொத்துக்களுக்கு போராடியபடியே இருப்பாங்க. என்ன சொல்றது போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.